கிரேக்க ஆட்சியாளர்களின் நிர்வாக திறமைக்கு உச்சகட்ட உதாரணம் ஒலிம்பிக்ஸ் போட்டிகள். நாட்டின் பல்வேறு நகர ராஜ்யங்கள் தங்கள் வேறுபாடுகளை மறந்து உணர்வால் இணைய பாலம் வகுத்ததும் ஒலிம்பிக்ஸ் பந்தயங்கள் தான். ஒலிம்பிக்ஸ் பந்தயங்களின் ஆரம்பம் இதிகாச கதையிலிருந்து தொடங்குகிறது. கிரேக்கர்களுடைய கடவுளான ஜிஎஸ் சின்ன குழந்தையாக இருந்தபோது அவர் அருகே ஹெராக்ளிஸ் என்னும் குட்டி தேவதையும் அவருடைய ஐந்து தம்பிகளும் இருந்தார்கள். அப்பொழுது ஜிஎஸ் அழ ஆரம்பித்து விடுகிறார். வேடிக்கை காட்ட என்ன செய்யலாம் என்று ஹெராக்கிள்ஸ் யோசித்த போது தம்பிகளுக்குள் ஓட்டப்பந்தயமும் நடத்தினார். ஜெயித்தவனுக்கு என்ன பரிசு கொடுக்கலாம் என்று சிந்தித்த போது அருகிலே ஆலிவ் மரம் இருந்தது. அதன் கிளையை வளைத்து வெற்றி மாலையாகவும் சூடினார். ஆக இதிகாச கதைகளின் பின்னணியில் ஜிஎஸ்க்கு வழிபாடாகவும் விழாவாகவும் ஒலிம்பிக்ஸ் போட்டிகள் தொடங்கப்பட்டன. ஒலிம்பிக்ஸ் பந்தயங்கள் மிக மிக பழமையான காலத்திலே தோன்றியவை என்று இதிகாசங்கள் சொன்னாலும் கிமு எழுநூற்றி எழுபத்தி ஆறில் முதல் ஒலிம்பிக்ஸ் போட்டி நடத்தப்பட்டதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றது. பெலப்பனீஸ் பகுதியிலே இருக்கும் ஒலிம்பியா நகரம்தான் ஒலிம்பிக்ஸ் போட்டிகள் நடத்துவதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம். நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை போட்டிகள் நடந்தது. ஹெராக்கிள்ஸ் நினைவாக துவங்கப்பட்ட ஓட்டப்பந்தயம்தான் மிக முக்கிய இடத்தை பிடித்தது. மாரத்தான் என்னும் நெடுந்தூர ஓட்டம் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஆறில் சேர்க்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு சுவாரஸ்யமான வரலாற்று பின்னணியும் உண்டு. கிமு எழுநூறு காலகட்டத்திலே அண்டை நாட்டு பாரசீகர்கள் ஏதென்ஸ் மீது படையெடுத்து வந்தார்கள். எல்லையிலே எதிரிகள் நின்றபோது ஏதென்ஸ் நிலைமையை எடை போட துவங்கியது. ஆனால் எதிரிகளிடத்திலே போதிய படைகளும் தளவாடங்களும் இல்லை என்பதை உணர்ந்து கொண்ட ஏதென்ஸ் நூற்றி நாற்பது மைல் தொலைவில் இருக்கக்கூடிய ஸ்பார்ட்டாவினுடைய உதவி கிடைத்துவிட்டால் நிச்சயம் போர்க்களத்தில் வெற்றி பெறலாம் என்றும் தீர்மானித்தார்கள். ஆனால் எல்லையிலே எதிரிகள் நிற்பதால் மின்னலென செய்தியை அனுப்ப வேண்டும். குதிரை வீரனை அனுப்பலாம் என்று சிந்தித்தால் அது ஒருவேளை பாரசீக ஒற்றர்களுக்கு தெரிந்துவிடக்கூடும். காலம் தாழ்த்தாமல் அவர்கள் தாக்குதலையும் தொடங்கி விடுவார்கள். எனவே என்ன செய்யலாம் என்று யோசித்த போது ஃபைடபைட்ஸ் என்னும் போர் வீரர் உதவிக்கு வந்தார். மனதில் செய்தி, கால்களில் பலம், நெஞ்சில் உரம் மூன்றையும் தாங்கிக் கொண்டு ஓடத் துவங்கினார் ஃபைடபைட். ஸ்பார்ட்டா அடைந்த பின்புதான் அவருடைய கால்கள் நின்றது. ஸ்பார்ட்டாவினுடைய அரசர் தன்னுடைய ஆதரவையும் அளித்தார். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனையோடு, அமாவாசை முடிந்ததற்கு பின்புதான் ஸ்பார்ட்டாவினுடைய படைகள் புறப்படும் என்றும் கூறினார். நல்ல நாளில் கிளம்பினால்தான் வெற்றி நிச்சயம் என்று குறி சொல்பவர் சொன்னதுதான் அதற்கு காரணம். ஃபைடபைட்ஸினுடைய ஓட்டம் மறுபடியும் ஆரம்பித்தது. ஏதென்ஸுக்கு போய் சேரும் வரை நிற்காத நெடும் ஓட்டம். உதவி வரப்போகிறது என்னும் உத்வேகம் ஏதென்ஸ் வீரர்களுக்கு எக்கச்சக்க துணிச்சலையும் கொடுத்தது, பலத்தையும் கொடுத்தது. ஸ்பார்ட்டாவினுடைய உதவி வரும் முன்பே பாரசீக படையினரை ஓட ஓட விரட்டினார்கள் ஏதென்ஸ் வீரர்கள். ஆனால் தலைநகர் ஏதென்ஸுக்கு இந்த சந்தோஷ சமாச்சாரத்தை உடனடியாக சொல்ல வேண்டுமே என்று சிந்தித்த போது அவர்களுடைய மனதில் வந்த நபர் ஃபைடபைட்ஸ். ஃபைடபைட்ஸை தளபதி அழைத்து நாட்டு மக்களிடம் இந்த மகிழ்ச்சியான செய்தியை சொல்லுங்கள் என்று கூறினார். வேக புயல் ஓடத் துவங்கியது. ஏதென்ஸ் நகரின் எக்லீஷியா கூட கூடிய மன்றத்துக்கு போனார். கொண்டாடுங்கள், நாம் ஜெயித்து விட்டோம் என்று உரக்க கூவினார். இவைதாம் ஃபைடபைட்ஸின் இறுதி வார்த்தைகள். ஆமாம், தாய்நாட்டு கடமையை முடித்த அவர் சடலமாகவும் சாய்ந்தார். மாரத்தான் போட்டி இந்த வீர திருமகனுக்கு கிரேக்க சகோதரர்களும் உலகமும் அடிக்கும் நன்றி சல்யூட். இப்படி ஓட்டப்பந்தயத்தில் துவங்கிய ஒலிம்பிக்ஸ் போட்டிகள் நீளம் தாண்டுதல், மல்யுத்தம், குத்துச்சண்டை, ஈட்டி எறிதல் போன்ற பந்தயங்களும் அரங்கேற துவங்கியது. ஒலிம்பிக்ஸ் போட்டிகள் எல்லா கிரேக்க நாகரிக ராஜ்யங்களும் உற்சாகத்தோடு பங்கேற்கும் விழா. இரு ராஜ்யங்களுக்கும் இடையே பகமை இருந்தாலும், ஏன் போரே நடந்து கொண்டிருந்தாலும் எல்லா மோதல்களையும் நிறுத்திவிட்டு மறந்துவிட்டு ஒலிம்பிக்ஸிலே பங்கேற்பார்கள். கிரேக்க நாடு முழுக்க விழா கோலம் பூண்டுவிடும். மக்கள் வெள்ளம் அலையலையாக திரண்டு வரும். இது வெறும் விளையாட்டு போட்டி அல்ல. எந்த ராஜ்யம் நம்பர் ஒன் என்று நிரூபிக்கும் உல்லாசமான திறமை போர், தேசிய திருவிழா ஒலிம்பிக்ஸ் போட்டி. ஒலிம்பிக் போட்டிகள் ஐந்து நாட்கள் நடைபெறும். முதல் நாளில் தொடக்க விழா. அன்று ஒவ்வொரு ராஜ்ய வீரர்களும் வண்ண வண்ண உடைகள் அணிந்து மைதானத்தில் தேர்களிலே ஊர்வலமாக வருவார்கள். அடுத்த நிகழ்ச்சி ஜிஎஸ்க்கு பூஜை, ஏராளமான பலிகள், பிறகு ஆட்டம் துவங்கும். மூன்றாம் நாள் ஜிஎஸ்க்கு நூறு மாடுகளை பலி கொடுப்பார்கள். குத்துச்சண்டைகள், மல்யுத்தம், குதிரை பந்தயம் ஆகிய போட்டிகளும் தொடரும். கடைசி நாள் மயிர் கூச்செறிய வைக்கும் ரத போட்டி நடைபெறும். ஐந்தாம் நாள் போட்டிகள் எல்லாம் முடிந்த பின் பரிசளிப்பு விழா நடைபெறும். வெற்றி பெற்றவரின் பெயர், அவருடைய குடும்ப விவரம் ஆகியவற்றை அறிவிப்பாளர் உரக்க படிப்பார். மக்கள் கரவொலி மைதானம் முழுக்க எதிரொலிக்கும். ஆலிவ் மர இலைகளால் ஆன மாலைகள் தாம் பரிசுகள். விளையாட்டு வீரர்களை உந்தி தள்ளியது பொன்னும் பொருளும் அல்ல, ஆலிவ் மாலைகள் தான். அதே போல ஒலிம்பிக்ஸ் போட்டிகள் இரண்டு சோகங்களை உள்ளடக்கியது. பண்டைய கிரேக்கத்தில் ஒலிம்பிக் போட்டிகளை பார்க்க பெண்களுக்கு அனுமதி கிடையாது. அதை போல ரோமர்கள் கிரேக்கத்தை தங்கள் ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தபோது கிபி முன்னூற்றி தொண்ணூத்தி நான்கில் ஒலிம்பிக் போட்டிகளை நிறுத்திவிட்டார்கள். மறுபடியும் ஒலிம்பிக் தொடங்கியது கிபி ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி ஆறில் தான். ஒலிம்பிக்ஸ் போட்டிகளுக்கு அடுத்து பிரபலமான பொழுதுபோக்கு என்றால் அது கதை சொல்வதும் கதை கேட்பதும் தான். இதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. கிரேக்கர்கள் கூட்டு குடும்பங்களாக வாழ்ந்தார்கள். குடும்பம் என்றால் கணவன், மனைவி, குழந்தைகள் என்ற அளவில் நின்று விடாது. தாத்தா, பாட்டி, பெரியப்பா, சித்தப்பா, மாமன், மாமி, பேரன், பேத்தி என்று அத்தனை சொந்தங்களும் சேர்ந்த குடும்பங்கள்.
வீட்டினுடைய பெரியவர்கள் எப்படி நேரம் செலவிடுவார்கள்? வீட்டு குழந்தைகளுக்கு கதை சொல்லிதானே. இதற்கு தேவையும் இருந்தது. ஆம், பெண் குழந்தைகள் பள்ளிக்கு அனுப்பப்படவில்லை. அவர்களுக்கு எப்படி நீதிகள் போதிப்பது? கதைகள் மூலமாகத்தான். பெரியவர்கள் குழந்தைகளுக்கு கதைகள் சொல்வார்கள். ஆண்களும் பெண்களும் கூடும்போது தங்களுக்குள் நாடோடி கதைகளை பகிர்ந்து கொள்வார்கள். தெருப்பாடகர்களும் அவர்களில் உண்டு. இவர்கள் கதைகளை ராகம் போட்டு பாடுவார்கள். அவற்றில் தங்கள் கற்பனைகளை கலப்பார்கள். நாட்டில் ஏராளமான முழுநேர தெருப்பாடகர்களும் இருந்தார்கள். நாட்டில் மட்டுமல்ல, யுத்த களங்களுக்கும் போர் வீரர்களுக்கு உற்சாகமூட்ட தெருப்பாடகர்கள் அழைத்துச் செல்லப்படுவார்கள். அதை போல கதைகள் பிடித்தவர்களுக்கு அத்தோடு இசையும் நடிப்பும் இணைந்தால் இன்னும் பிடிக்கும் அல்லவா? எல்லோருக்கும் பிடித்த இன்னொரு பொழுதுபோக்கு நாடகம் பார்த்தல். டயோனிசஸ் என்பவர் மதுபானம் மற்றும் மகிழ்ச்சியின் கடவுளாக கிரேக்கர்கள் போற்றினார்கள். இவருக்காக அடிக்கடி கொண்டாட்டங்கள் நடத்தப்படும். அப்பொழுது நாடகங்கள் போடுவார்கள். இவை இசை நிறைந்த நாடகங்கள். இருபத்தி நான்கு இசைக்கலைஞர்கள் பல கருவிகளோடு பாடுவார்கள், நடிப்பார்கள். தாங்கள் ஏற்கும் வேடத்திற்கு ஏற்ற முகமூடிகளை அணிந்து கொள்வார்கள். நாடகங்கள் நடத்துவதற்காக அரசாங்கம் எல்லா நகரங்களின் மையப்பகுதிகளிலும் அரங்கங்கள் கட்டி வைத்திருந்தார்கள். பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கல் இருக்கைகள் கொண்ட மாபெரும் அரங்கங்கள் அவை. நிகழ்ச்சிகள் நடக்கும் போது இங்கே ரசிகர் கூட்டம் பொங்கி வழியும். ஆக கதைகளை கலாச்சாரமாக கொண்ட நாட்டிலே இதிகாசங்கள் இல்லாமலாயிருக்கும். கிரேக்க நாட்டிலே இலியட் மற்றும் ஒடிசி ஆகிய இரண்டு இதிகாசங்கள் புகழ்பெற்றவையாக இருந்தது. இது இரண்டையும் எழுதியவர் ஹோமர் என்பவர். பிறவியிலேயே கண் பார்வை அற்றவராக இருந்த இவர் இந்த இரண்டு காவியங்களையும் உருவாக்கியிருப்பது ஆச்சரியப்படத்தக்க உண்மை. இப்படி பல்வேறு அம்சங்களை கொண்ட கிரேக்கம் பல அறிவியல் மேதைகளையும் தத்துவ மேதைகளையும் கொண்டிருந்தது. கிமு ஐநூற்றி எண்பது முதல் ஐநூறு வாக்கிலே வாழ்ந்த பைத்தோகோரஸ் கணித மாமேதையாவார். செங்கோண முக்கோணங்கள் குறித்த A two plus B two equal to C two என்ற சமன்பாட்டை இவர்தான் கண்டுபிடித்தார். அனக்சகோரஸ் கிமு ஐநூறு காலகட்டத்தில் பிரபஞ்ச கொள்கைகள், கிரகணத்திற்கான காரணங்கள் ஆகியவற்றை கண்டுபிடித்தார். ஹிப்பார்கஸ் கிமு நூற்றி இருபத்தி ஏழு வாக்கில் வாழ்ந்தவர். வானியல், கணிதம் ஆகியவற்றிலே தேர்ந்தவர். பிரபஞ்சத்தினுடைய மத்தியில்தான் பூமி இருக்கிறது என்று சொன்னவர். அட்சரேகை, தீர்க்கரேகை ஆகியவற்றை கண்டுபிடித்ததோடு எண்ணூற்றி ஐம்பது விண்மீன்களின் பட்டியலையும் உருவாக்கினார். கிமு நானூற்றி அறுபது காலத்தில் வாழ்ந்த ஹிப்போக்ரட்ஸ் உயிரியல் மேதையாவார். நோய்கள் கடவுள்களின் கோபத்தால் வருகின்றன என்னும் அன்றைய மூட நம்பிக்கைகளை தகர்த்து எறிந்து அவை சுற்றுச்சூழல்களால் வருகின்றன என்று எடுத்துச் சொன்னார். இவர் உலக மருத்துவத்திலே முக்கியமானவராகவும் கருதப்படுகிறார். கிமு இருநூற்றி தொண்ணூறு காலகட்டத்திய ஆர்கிமிடிஸ் மாபெரும் கணிதவியலாளர் மற்றும் கண்டுபிடிப்பாளர். தண்ணீரை உயர்மட்டத்துக்கு கொண்டு போகும் ஸ்க்ரூ முறை இவருடைய கண்டுபிடிப்பு. அறிவியல் மேதைகளை போன்று பல தத்துவ மேதைகளும் இருந்தார்கள். அவற்றிலே முதலாமவர் சாக்ரடீஸ். கிமு நானூற்றி எழுபது வாக்கில் வாழ்ந்தவர். துருவி கேட்கும் கேள்விகள் மூலம் அவரோடு உரையாடுபவர்கள் தங்கள் அறியாமையை உணர்ந்து ஞானம் தேட வேண்டும் என்பது இவருடைய சித்தாந்தம். சிந்திக்க வைத்து இளைஞர்களை இவர் கெடுக்கிறார் என்று குற்றம் சாட்டிய அரசு ஹெம்லக் என்னும் நஞ்சு கொடுத்து இவரை கொன்றது. அடுத்தது பிளேட்டோ. கிமு நானூற்றி இருபத்தி எட்டு முதல் முன்னூற்றி நாற்பத்தி எட்டு வரை வாழ்ந்தவர். பன்னிரண்டு காலம் பல நாடுகளுக்கு பயணம் செய்தவர். இவருடைய சிந்தனைகள் தர்க்கம், நுண்பொருள் ஆய்வு ஆகியவற்றினுடைய அடிப்படையிலே அமைந்திருந்தன. மூன்றாவது அரிஸ்டாட்டில். கிமு முன்னூற்றி எண்பத்தி நான்கு முதல் முன்னூற்றி இருபத்தி ரெண்டு வரை வாழ்ந்தவர். பிளேட்டோவினுடைய மாணவராகவும் அலெக்சாண்டருடைய ஆசிரியராகவும் இருந்தவர்தான் அரிஸ்டாட்டில். இயற்பியல், வேதியியல், உயிரியல், விலங்கியல், உளவியல், அரசியல் கோட்பாடு, நீதிநெறி, தர்க்க சாஸ்திரம், மெய்ஞானவியல், இலக்கியம், பேச்சுக்கலை என்று சொல்லி பல துறைகளில் சகலகலா வல்லவராக இருந்தவர் அரிஸ்டாட்டில். அடுத்தது மாவீரன் அலெக்சாண்டர். கிமு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறிலே பிறந்த இந்த இளைஞர் தன்னுடைய வீரத்தால் அழிக்க முடியாத தடங்களை வரலாற்றிலே பதித்திருக்கிறார். பாரசீகம் முதல் இந்தியாவினுடைய எல்லை வரை உலகின் பெரும்பகுதியை தன் குடைக்கு கீழ் கொண்டு வந்தவர். நாடுகளை வென்றதோடு மட்டுமல்லாமல் கிரேக்க நாகரிக விதைகளை சென்ற இடமெல்லாம் தூவினார். இன்று உலகம் முழுக்க கிரேக்க நாகரிகத்தின் தாக்கம் இருக்கின்றது என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணம் அலெக்சாண்டர்.